அன்பர்களே வணக்கம். இந்த பதிவில் நாம் ஒரு சிறிய ஹெல்த் டிப் பார்ப்போமா? இப்பொழுது நிறைய பேருக்கு வயிற்றுப்பகுதி, தொடைப்பகுதி மற்றும் இடுப்பு பகுதியில் நிறைய சதை சேர்ந்து அவர்களுடைய ஒரு பிசிக்கேவும் நன்றாக இல்லாதபடி ஆக்குகின்றது. அதற்காக ஒரு எளிய வீட்டிலேயே இருக்கும் பொருள்களை வைத்து செய்யும் ஒரு வீட்டு வைத்தியத்தை தான் இப்பொழுது பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். இது நான் யூடியூபில் வேறொரு வீடியோவில் பார்த்ததை தான் என்னுடைய சேனலில் உங்களிடம் ஷேர் பண்ணுகின்றேன். அதாவது கருப்பு உளுந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கொள்ள வேண்டும். கால் டம்ளர் அளவுக்கு அரிசி, அடுத்து இதுக்கு துருவின தேங்காய் ஒரு கால் கப்பு, 4 ஏலக்காய். இந்த 4 பொருட்கள் மட்டுமே தேவை. கருப்பு உளுந்து ஒரு டம்ளர், கால் டம்ளர் அரிசி, ஏலக்காய் 4, துருவின தேங்காய் ஒரு கப். இப்பொழுது முதலில் அடுப்பில் வாணலியில் இந்த கருப்பு உளுந்தை நன்றாக நிறம் மாறும் வரை ஒரு 10 நிமிடம் வறுத்து கொள்ள வேண்டும். பிறகு அதை தனியாக கொட்டிவிட்டு அரிசியை ஒரு 5 நிமிடம் வறுத்து கொள்ள வேண்டும். இவ்வாறு வறுத்து வைத்த அரிசி மற்றும் கருப்பு உளுந்து இரண்டும் ஆறும் வரை வைத்திருந்து நன்கு ஆறிய பின் மிக்சியில் இட்டு கொரகொரவென்று அரைத்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு அதனுடன் 4 ஏலக்காய், எடுத்து வைத்த 4 ஏலக்காயையும் போட்டு அரைத்து கொள்ள வேண்டும். பிறகு இதை தனியாக ஒரு கிண்ணத்தில் தட்டி வைத்து கொண்டு ஒரு வாணலியில் 6 டம்ளர், மொத்தம் 6 டம்ளர் தண்ணீர் வைத்து அந்த தண்ணீர் நன்கு கொதித்தவுடன் இந்த அரைத்து வைத்த பொடியை நாம் அரிசி கருப்பு உளுந்தம் பொடி இரண்டையும் கொட்டி கட்டி வராமல் நன்றாக கிளற வேண்டும். அதற்கு பிறகு அந்த ஏலக்காய் பொடியை அதில் தூவிவிட வேண்டும். இப்பொழுது இந்த நாம் தயார் செய்தது கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இதில் ஒரு 2 டம்ளர் சுடுதண்ணீர் தனியாக வைத்து அந்த சுடுதண்ணியில் ஒரு 5 நிமிடம் நன்றாக ஊற்றி கொஞ்சம் தண்ணீராக கலக்கி கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு அதை அடுப்பிலிருந்து இறக்கி வைத்துவிட்டு துருவின தேங்காய் ஒரு கப் அதன் மேலே நன்கு தூவிவிட வேண்டும். தூவிவிட்டால் ஒரு நல்ல சுவையான கருப்பு உளுந்து கஞ்சி ரெடி. உடல் இளைக்க விரும்புபவர்கள்.